K S Cattle Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து விற்பனை பதிவு பார்த்துட்டு வர நண்பர்களுக்கும், விற்பனை பதிவை பார்த்துட்டு மாடுகள் கன்றுகள் வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவில் நண்பர்கள் அதிகமாக கேட்டிருந்தது மாடு வந்து கன்று ஈன்ற மாதிரி வீடியோக்கள் போடுங்க, அதில் வந்து என்னென்ன நம்ம டிப்ஸ் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிற பதிவையும் நீங்கள் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் மாடு வந்து கன்று போடுதுங்க. அந்த வீடியோ வந்து நம்ம முழுமையாக எடுத்துருக்குறோம். கன்று போடும்போது என்ன டைம் எடுக்குது, எந்த மாதிரியான சிரமத்துக்கு மாடு மனிதர்களாக இருந்தாலும் பசுமாடுகளாக இருந்தாலும் என்ன மாதிரியான சிரமம் இந்த பிரசவத்தின் போது நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. எந்த மாதிரி பராமரிக்கணும் அப்படிங்கிற பதிவையும் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று போட கடைசி ஸ்டேஜில் என்ன சூழ்நிலையில் இருந்தால் எந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. பொதுவாக வந்து ஒரு மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்று போடுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் டைம் எடுத்துக்குங்க. ஒரு சில மாடுகள் ஒரு ப ஈத்து எடுத்ததுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இருபது நிமிஷத்தில் கன்று போட்டுருங்க. கன்று போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வந்து வாலை தூக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அப்போ வந்து பனிக்குடம் அப்படிங்கிறது உடையும். பனிக்குடம் உடஞ்சிட்டா எவ்வளோ நேரத்தில் வந்து கன்று போடணும், பனிக்குடம் உடையாமல் இருந்ததுன்னா எவ்வளோ நேரம் டைம் எடுத்தால் எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இரு இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. இந்த மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து பனிக்குடம் வெளியே வந்து உடஞ்சிருச்சுங்க. பனிக்குடம் உடஞ்சதுலேருந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் வந்து கன்று போட்டுருச்சு அப்படின்னா ஓகே நார்மலுங்க. ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்குது, மூணு மணி நேரம் டைம் எடுக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம மருத்துவரை நாடி கண்ணை வந்து நம்ம காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிகள் நம்ம பார்க்கணுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு நாலாம் ஈத்து மாடுங்க. நம்ம ஃபா நம்ம தோட்டத்திலே இருக்கக்கூடிய மாடு தானுங்க. இது வந்து பனிக்குடம் உடஞ்சிருச்சுங்க. போன ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனிக்குடம் உடஞ்சி ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து கன்று வந்து வெளியே வந்துருச்சு. இந்த ஈத்துக்கு வந்து பனிக்குடம் உடஞ்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்னென்ன ப்ராசஸிங்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாமுங்க. பனிக்குடம் உடஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் வந்து கால்கள் வெளியே வந்துருங்க. அதே போல் கால்கள் வெளியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு நின்றிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இந்த மாதிரி எந்திரிச்சு நடந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் வந்து பயந்துக்க வேண்டாம். புதுசாக வந்து மாடுகள் கன்றுகள் சென மாடை வாங்கி கன்று போடக்கூடிய நண்பர்கள் மாடு எந்திரிச்சு சுற்றும் போது கன்றுக்குட்டிக்கு ஏதோ ஒன்று ஆயிருமோ அப்படிங்கிறது நீங்கள் பயந்துக்க வேண்டாமுங்க. முன்னத்தாங்கால் ரெண்டுமே வந்து வெளியே வந்ததையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் கிடைக்குங்க அந்த மாட்டுக்கு. என்னென்னா கன்றுக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு நினச்சிட்டு உங்களுக்கு வந்து இப்போ எந்திரிச்சு சுற்றி பார்க்கும். இல்லை அப்படின்னாலும் எந்திரிச்சு நடந்தது அப்படின்னா அந்த கர்ப்பப்பைகள் விரிவடைஞ்சு வாயு அந்த விரிவடைஞ்சு ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸசைஸ்க்காக வந்து மாடு வந்து படுக்கும் எந்திரிக்கும் படுக்கும் எந்திரிக்கும். இந்த படுக்கும் எந்திரிக்கிறத பற்றி ஒரு சிலர் வந்து நீங்கள் பயந்து பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. நார்மலாக வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் இந்த ப்ராசஸிங்கில் நடந்ததுக்கப்புறம் தான் வந்து கன்று போடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒம்பது மாதம் பதினஞ்சு நாளில் வந்து கன்று போடுதுங்க.
ஒம்பது மாதம் பதினஞ்சு நாள் கழித்து கன்று போடுதுங்க. அதே போல் உங்களுக்கு காங்கேயம் காளைக்கு இன சேர்க்கப்பட்டாலும் காங்கேயம் இன்ஜெக்ஷன் நீங்கள் போட்டிங்கனாலும் கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு உண்டான அந்த காங்கேயம் மாடுகளுக்கு உண்டான தலைகள் தான் அந்த த நெத்தி தலை எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து வேறு ஏதாவது கிர் மாடு ஊசி போட்டுட்டோம், இல்லை வந்து காங்கிரீச் மாடு ஊசி போட்டுட்டோம் அப்படிங்கும்போது மாடு இன்னுமே வந்து சிரமப்படும். அது எதனால் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதனால தான் வந்து நம்ம சொல்கிறது காங்கேயம் மாடாக இருந்தால் நீங்கள் காளை சேர்த்துங்க, காங்கேயம் காளைக்கு இன சேர்க்கை பண்ணுங்கள், ஏன் அந்த இனத்துக்கு இனத்தை வந்து மாற்றாதீங்க, கிராஸ் ப்ரீடு பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அந்த தலை வந்து பார்த்திங்கன்னா கிர் மாடு, அந்த காங்கிரீச் மாடு, வேறு ஏதாவது நாட்டின மாடு எதுவாக இருந்தாலும், ஏன் நீங்கள் பார்த்திங்கன்னா சிந்து கன்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்றுக்குட்டியினுடைய தலையை விட தலை வந்து பெருசாக தான் இருக்கும். அப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த பிரசவத்தின் போது மாடுகள் தலை வெளியே வராமல் ரொம்ப சிரமப்படுங்க. டாக்டர் கூப்பிட்டு நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் ரொம்ப நேரம் சிரமப்பட்டு வலியில் ரொம்ப அனுபவித்து அதுக்கப்புறம் வந்து கன்று போடுங்க. பொதுவாக இந்த மாதிரி கால்கள்லாம் வெளியே வந்திருக்கும் போது வந்து பார்த்துட்டிங்கன்னா மாட்டுக்கு வந்து நீங்கள் தீவனம் போடுறதோ இல்லை ஏதாவது தண்ணி காமிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி இந்த மாதிரி எந்திரிச்சு நடக்கும்போதும் நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. கன்று வந்து வெளியே விழுந்துருமா அப்படிங்கிறது பயப்பட வேண்டியது இல்லைங்க. தலை வெளியே வர்றதுக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கால் வெளியே வந்ததுலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டைம் எடுக்குங்க. இந்த மாதிரி மாடு நடக்கும், அந்த மாடுகளுக்கு வந்து தெரியுங்க நடந்தோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறத தெரியும். சுற்றி வந்து மறுபடியும் படுக்கும், மறுபடியும் எந்திரிக்கும், மறுபடியும் படுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தலை வந்து வெளியே வர ஸ்டேஜுங்க. அந்த தலை வெளியே வரும்போது கன்றுக்குட்டி வயிற்றுக்குள்ளேருந்து வரும்போது அந்த நாக்கு வந்து வெளியே நீட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் அந்த நாக்கை வந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நாக்கு நீட்டிகிட்டு இருக்கிறனாடி கண் ஏதாவது இறந்துருச்சோ இல்லை ஏதாவது சிரமமான ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. இது ரெடியாக நம்ம வச்சுருக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கையை வந்து சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, நல்ல ஒரு மரச்செக்கில் ஆட்டின கெமிக்கல் இல்லாத ஒரு நல்ல சுத்தமான ஒரு நல்லெண்ணெய் ஒரு நூ ஒரு கா கால் லிட்ரு ஒரு நூறு மில்லி இருந்தால் கூட போதுங்க. இது ரெண்டு நம்ம கையை சுத்தமாக வச்சுருக்கணும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மில்லி இரநூறு மில்லி நல்லெண்ணெய் நம்ம வச்சுருக்கணுங்க. அந்த நல்லெண்ணெய் எதுக்கு வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு சில மாடுகள் இந்த மாதிரி வந்து தலை வெளியே வராமல் கஷ்டப்படும் போது அந்த எண்ணெய் வந்து நல்லா கையில் வந்து முழு முழுன்னு பூசிட்டு அந்த வாய் பகுதி கால் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த யூரின் போகிற அறை வழியாக தான் வந்து கன்றுக்குட்டி வந்து வெளியே வருங்க. அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நகமெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கணுங்க. இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கணும் மாட்டுக்கும். இந்த மாதிரி படுத்து நாலு காலையும் நீட்டி உங்களுக்கு வந்து முயற்சி பண்ணி பார்க்கும். அப்படியே முயற்சி பண்ணி பார்த்து மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். இதனால் இதெல்லாம் வந்து யாரும் பார்த்து பயந்து கொள்ள வேண்டியதில்லை. நார்மலாகவே வந்து பிரசவம் அப்படின்னா வந்து இன்றைக்கி அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிரமப்பட்டு நார்மல் டெலிவரி ஆகலை அப்படின்னா வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. மாடுகளுக்கு நம்ம அப்படி பண்ண முடியாது. கடவுள் படைத்த படைப்பு இயற்கையாகவே வந்து அந்த பிரசவம் வந்து நடந்துருங்க. மனிதர்கள் மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரசவம் ரெண்டு பிரசவம் தான் இந்த காலத்தில் பண்ணுறாங்க. மாடுகள்லாம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ஈத்து பதினஞ்சு ஈத்து பதினெட்டு ஈத்து போடுற கன்றுகள்லாம் இருக்குதுங்க. பொதுவாக அந்த காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கும் ஒரு பதினஞ்சு ஈத்து போட்டாலும் கன்று போட்ட உடனே எந்திரிச்சு நிற்கக்கூடிய சக்தி கண்டிப்பாக காங்கேய மாடுகளுக்கு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடு அப்படிங்கிறது மனிதர்களோட அந்த காலத்தில் ஒன்றி இருந்த ஒரு கால்நடைங்க. சிந்து மாடுகள் கலப்பின மாடுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையா இன்றைக்கி புதுசாக வந்தது தாங்க. ஒரு இருபது வருடத்த காலத்துக்குள்ளே வந்தது தான். சிந்து மாடுகள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்று போட்டதையுமே வந்து கால்சியம் குறைபாடாயிரும், மாடு வந்து எந்திரிக்காது, கண்ணுக்கு பால் கொடுக்குறக்கே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து ஒரு நாள் நல்லாயிருக்கும், அடுத்த நாள் வந்து மாடு படுத்துக்கும், எந்திரிக்காது. இந்த காங்கேயம் நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு, அதாவது நாட்டு மாடுகள்னாவே காங்கேயம் நாட்டு மாடுகள்னு கிடையாதுங்க. ஒவ்வொரு ஊர் பகுதியிலையும் ஒவ்வொரு மாடுகள் இருக்குது. இந்த நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கும் கால்சியம் பற்றாக்குறையாகி படுத்ததோ இல்லை மாடு கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் எந்திரிக்க முடியாமல் தடுமாறுனதும் அதெல்லாம் என்றைக்குமே எந்த காலத்துலையுமே இல்லை. அந்தளவுக்கு மாடை நல்லா நம்ம நல்ல முறையாக வச்சுருந்தோம்னா போதும், இயற்கையாகவே வந்து நம்ம கால்சியம் டானிக் இதெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நாட்டு சர்க்கரையை போட்டு தண்ணி மட்டும் வச்சோம்னா போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தலை வந்து வெளியே வந்துருச்சுங்க. மறுபடியும் வந்து மாடு எந்திரிச்சுக்கும். இப்போவும் வந்து நம்ம பயப்படவெல்லாம் வேண்டியதில்லை. தலைக்கு கழுத்து வெளியே வந்து அதனுடைய திமிழ் பகுதி வெளியே வந்து மாடு எந்திரிச்சதுன்னா மட்டும் மாட்டை ஒரு ஆள் பிடிச்சிட்டு கன்றுக்குட்டியை வந்து தாங்கி அழுங்காமல் வந்து கீழே இறக்கிடணுங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து இந்த ப்ராசஸிங் எல்லாமே நடந்துருச்சு. உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து தலை வெளியே வந்து அப்படியே நிற்கிது, தலை வெளியே வர முடியாமல் நிற்கிது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மரச்செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அதாவது சுத்தமான கெமிக்கல் இல்லாத நல்ல இயற்கையான நல்ல எண்ணெயை வச்சு நீங்கள் தலைப்பகுதியை வந்து லேசாக வந்து ரெண்டு விரலில் வருடி அந்த யூரின் போகிற இடத்துல, பிரசவமாகக்கூடிய இடத்துல பெண் உறுப்பில் அந்த உள்ளே வந்து நீங்கள் கையை உள்ளே விட்டிங்கனாவே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து வெளியே வரும். இல்லைனாலும் லேசாக வந்து ரெண்டு விரலில் பிடிச்சி இழுத்து விட்டிங்கன்னா இந்த பொசிஷனுக்கு வந்துடுங்க. இப்போ இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இருக்கலாம் அப்படிங்கும்போது இந்த பொசிஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேண்டியது இல்லைங்க. ஏன்னா கழுத்து, மூக்கு, வாய் எல்லாமே வெளியே வந்துருச்சு இல்லையா? அதனால் வந்து கன்றுக்குட்டிக்கு மூச்சு விட்றதுக்கு சிரமமாக இருக்காது. இருந்தாலும் இந்த மூச்சு வந்து கன்றுக்குட்டிக்கு எங்கேருந்து கிடைக்கும், வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி, அதாவது நஞ்சு கொடியில் ஜாயிண்ட் ஆகிருக்குங்க. தொப்புள் கொடியில் வந்து நஞ்சு கொடி ஜாயிண்ட் ஆகிருக்கும். அதனால் வந்து உள்ளே இருந்தாலும் மூச்சு விடுறதுல எந்த பயப்படும் வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு, போட முடியாமல் இருக்குது அப்படின்னா நம்ம கால்களை பிடிச்சி அழுங்காமல் தலையை வந்து பிடிச்சி இழுத்து விட்டுறலாமுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு லேசான சப்போர்ட் பண்ணால் போதும். ஒரு சில மாடுகள் டக்குன்னு போட்டுரும். இதே மாடு வந்து பார்த்திங்கன்னா போன இதில் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து கன்று போட்டுருச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு மணி நேரம் டைம், அதிகபட்சம் ஒரு முக்கால் மணி நேரம் பிடிச்சிருக்குதுங்க. இது வந்து நார்மல் தான், இதனால் பயப்பட வேண்டியதில்லை.
என்ன கன்று போட்டிருக்கு, என்ன எவ்வளோ நேரத்தில் எந்திரிச்சு நிற்கிது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் வீடியோ பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெரிவிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேசாக நம்ம அந்த காலை மட்டும் பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா கன்று வந்து விழுந்துருச்சுங்க. மாடு வந்து உடனே எந்திரிச்சு. இதுதான் வந்து க நாட்டு மாடுகளுக்கு உண்டான வித்தியாசமும் பவரும் அந்த வீரமும் ஒரு ஆரோக்கியமும் கலப்பின மாடுகளுக்கு உண்டான அந்த வீரமும் ஆரோக்கியமும் அப்படிங்கிறது இதுதானுங்க. கன்று வெளியே வந்து அடுத்த நொடியே வந்து பார்த்திங்கன்னா மாடு எந்திரிச்சு நின்று கன்றுக்குட்டி நக்கி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் வந்து அதே மாதிரி கன்றுக்குட்டி போட்டதையும் வந்து தொடச்சி விட்றது அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மண் அதிகமாக இல்லாமல் ஒரு இடத்துல இருந்தாவே போதுங்க. மாடு வந்து இந்த கன்றுக்குட்டியை நக்க நக்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் வந்து நல்ல சத்து கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது வந்து உங்களுக்கு நான் நக்கி விட நக்கி விட வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணுக்கு உடம்பு நல்லா சூடேறும், கண்ணு நல்லா சுறுசுறுப்பாகுங்க. அதுக்கு ஒரு அரவணைப்பு கிடைக்கும். அப்போ வந்து கன்றுக்குட்டி சீக்கிரமாக எந்திரிச்சு பால் குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிலர் ஆர்வ கோளாறில் நல்லா டவல் எடுத்துகிட்டு வந்து தொடச்சி விட்றது அதெல்லாம் நீங்கள் பண்ணவே வேண்டியதில்லை. அது பிறந்த பிறப்பு பெற்றெடுத்த தாய்க்கு வந்து தெரியும் தன்னோட குழந்தையை வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு. இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்று போட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நல்லா நக்கி விட்டதுக்கப்புறம் கன்றுக்குட்டி எந்திரிச்சு தாயோட மடியை தேடி போக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் வந்து நார்மலாக வந்து மாடுகள் வந்து கன்று போட்டு இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது வித்தியாசமான வீடியோக்கள் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மருத்துவ ரீதியான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம போட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன சொல்ல முடியுமோ மக்களுக்கு தெரியப்படுத்தலாமுங்க. இந்த கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்திரிச்சு நின்றுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாய் பால் ஊட்டிட்டு அதை ஒன்றரை மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு வந்து பா உங்களுக்கு நல்லா விளையாட ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து காங்கேய மாடுகளினுடைய கன்றுக்குட்டி போடும் வீடியோங்க. இன்னும் வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்து போடுறோம். விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.